Hi friends, welcome to our K D creation YouTube channel. இப்போது என்ன பார்க்க போகிறோன்னா, வேறு லெவலாக வந்து எங்கேயோ போயிட்டு கொம்புட்டி பழம், என்ன சொல்கிறது மலையாளத்தில் தண்ணி மத்தன் தர்பூசணி பழத்தை எங்கேயோ வேட்டையாடிட்டு வரானாங்க. பார்த்தீங்கன்னா எப்படி கட்டி கொண்டு வரான் பாருங்க, வேற லெவலுங்க. பக்கத்தில் இருக்க கரையில் போய் எங் எங்கே எந்த எங்கே பறிச்சோன்னு தெரில. ஒரு அந்த காலத்தில் ஆதிவாசி கட்டி கொண்டு வரான் பாருங்க, கையிலேயே கட்டி ஒருத்தன் ஜட்டியோட வந்துட்டு இருக்கான். ஜூம் பண்ணி காட்டுறேன். இதெல்லாம் புள்ளைய கட்டி கொண்டு வரீங்க, அதெல்லாம் பேர ஜட்டியோட போடுவோம். அதான் என்ன பண்றது, அதெல்லாம் கிடையாது, எல்லாம் வரும். நீ இந்த இந்த லைன்ல வா, உள்ள வா.
என்னடா காய் லவ் இருக்கு. இதை பிச்சுட்டு வந்ததே தூக்குங்க.
முத்தி போன காயடா, சாப்பிட சாப் சாப்பிட முடியுமா?
ஆ வா வா வா.
போங்க போங்க போங்க, உங்களை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்க, போங்க.
கல்லு நடுவுக்குள்ள தாரு பாருங்க, தாரு பாருங்க.
இது இதான் நடுக்கல, ஜூம் பண்ணி காட்டுறேன். ஓகே ஓகே,
இது பண்ணுமா என்ன, கழுவணுமா என்ன? இல்ல இல்ல
அப்படியே சாப்பிடலாமா?
இங்க வந்து தானே அங்க போனா
இந்த மாதிரி வாங்குது இன்னும் காயிலையா?
ரோருக்கு பாரு அந்த கல்லு. அங்க பாருங்க. எத்தனை மணிக்கு உள்ள போனீங்க?
இந்த மாதிரி சேர்ல போய் வாங்கி பறிச்சுட்டு வரியா கார்த்திய?
யார் அதே உண்டா?
ஹாய், அடாடாடாடா, கெட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணாதீங்களா.
யாருக்கு பசங்க போறீங்க?
இது போடுறது எப்படியோ வச்சிருந்து போட்டோம்.
நீங்க வச்சுப்பீங்க
அஜிப்பா போடுவா,
போட்டுற போறீங்க. அந்தாண்ட யாரும் மாத்திர போறான். எங்க வேணா போடுங்க. என் இதுக்கு நேரம் ஸ்மைலி ஒண்ணு வச்சிருங்க.
யூடியூப்ல போட்டுருவோம்.
போடுங்க, ஸ்மைலி ஒண்ணு வச்சு விட்டு போடுங்க. ஆ
கேட்டுலாம் பிக்கல, எங்களை மாதிரி ஒருத்தர் எடுக்க வந்தாரு.
எங்களை மாதிரியே ஒருத்தர் திருட வந்தாரா, நாங்க அவர் தான் ஓனர்னு நினைச்சுக்கிட்டு
ஆ
அந்தாண்ட ஒரு கிலோமீட்டர் போயிட்டு ஒரு ராத்திரி தண்ணி இருக்கான்னு கேட்டு வரா, அவரு கரண்டே இல்லைங்கிறாரு.
டெய்லி போய் பிடிச்சு வரலாம், நாளைக்கு கூட பிடிச்சு வரலாம்.
நீ கடைசியா எடுத்துக்கங்க, எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கங்கன்னாரா.
எல்லாமே நாங்க உடச்சு உடச்சு போய் போய்
ம்
சரி நல்ல மனுஷன் போல எடுத்துக்க சொல்றாருன்னு நினைச்சுக்கிட்டு கடைசியா என்ன நீங்க தான் ஓனரான்னு கேக்குறோம்.
ஆ
நானும் உங்களா தான் உங்களை மாதிரி தான் திருட வந்தேன் அப்படிங்கிறாரு.
திருட்ட திருட்டு கூட்டங்களா?
அது போய் வந்து தின்னு தின்னு உடச்சு போட்டு வச்சிருக்காங்க.
வடிவேலு ஏதோ ஒரு படத்துல திருடவனால அந்த மாதிரியா
இருக்குடா அந்த காயா காய் இருக்கு. ஆஹ் அதே மாதிரிதான் அவர் திரு திரு நாங்கெல்லாம் கழுகுச்சி வேற எடுத்துட்டு போனோமா, எங்களை கொள்ளக்காரங்கன்னு நினைச்சிட்டாரு அடுக்கு அவரு.
ஆனா சின்ன சின்ன
பயந்துட்டாரு.
ஆஹ் திரு திருன்னு முடிக்கிறாரு.
பழம் நல்லா நல்ல பழம் தானே அது? ஏய் பழத்தை தோறங்க பாப்போம், அவுத்து காட்டுற பழத்தை.
எல்லாம் உட்காரு. இந்தா சும்மா
எட்டு உள்ளாரா?
போட முடியுமா? போட முடியாதா?
போல ஏழுல தான்
எத்தனை மணிக்கு போயிருப்போம்?
செருப்பு மட்டும் பிடிச்சி மூன்றரைக்கு போனானுங்க.
மூன்றரைக்கு.
ஆஹா, நாட்டு பழம்டா, தரமான பழமா இருக்கா.
நல்ல பழம் தான் அவனு.
அதை பார்த்து பார்த்து பிடிச்சிட்டு வரோம்.
உடைக்காத உடைக்காத உடைக்க உடைக்க.
சாப்பிட்டு பாக்குங்க.
ஓ, கையால உடைச்சிட பாருங்க, கையால கையால அடிச்ச.
நானும் கையில புத்தி பார்த்தா உடைக்க முடியல.
தண்ணி சூப்பர் பழம்டா, தரமான பழம்.
சூடா இருக்கு ஆனா வெயில
ஏதோ ஒரு பக்கம் வர்றேன் எனக்கும்.
வாட்டர் மிலன் டேஸ்ட் டேஸ்ட் பண்ணுங்க. சூடு தான், வெயில்ல இருந்ததுல.
லவ் கூட இருக்கு.
ஓஹோ, இவன் வேற ஜட்டியோட நிக்கிறான். ஒரு வீடியோ எடுக்கும் பாத்துக்கோங்கறியா?
எடுங்க பாத்துக்கோ. அவன் போய் பாத்தாடி.
ஆமா சாக்குறான். ம்,
முடியா அங்க அம்மா கீழே விழுந்து கிடந்து தின்ட்டு வந்தோம்.
இது மாதிரி இருக்கு.
ஓடுறா ஓடுறா.
நல்லா இருக்கும்.
இங்க ஓடுறா.
திருடி தின்னா ருசி அதிகம் தெரியாதா உனக்கு அப்படிங்கிறது.
அதுலயும் ஒரு திருடன் கூட ஃப்ரெண்டு முடிச்சுட்டு வந்தோம் நாங்க போய்.
திருடனுக்கு திருடன் நண்பனா?
ஆமா.
சும்மா எப்படி இருக்கா?
அருமையா இருக்கு.
ம்,
சொல்றா பாருங்க. வேற லெவல்.
மாட்டல பத்து
போதுமா?
அன்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தூக்கிட்டு வரீங்க பத்து அப்படின்னு நினைச்சேன் நானு.
ஆ,
அது வரைக்கும் திட்டம் அந்த கா இது அது வரைக்கும் இங்க போய் ஓட்டுங்க.
சொல்ற வர்றா.
எப்படி தண்ணி இருந்து எப்படி வந்தீங்க?
அங்கேயும் வரானா பாரு.
மாட்டில நடுவுல.
ஐயோ, அங்க அவ- அவருக்கு பயந்து தான் போயிட்டு வரோம். ஒரு கிலோமீட்டர் போயிட்டு வரோம் அங்க.
நம்ம ஓடியதுக்குள்ள அவன் வரவே மாட்டான். ஓடி நம்ம வர ஓட்டத்துக்கு
சென்டர் கண்டா அழுகுன மாதிரி இருக்கு. ம், லைட்டா அப்படிதான் இருக்கு. நல்லா இருக்கு.
உனக்கு அப்படிதானே தெரியும். அந்த வெயில்ல ரொம்ப நேரம் இருந்தா
அது வெயில ஹீட்டா இருக்குடா.
தண்ணி
தூரம் வந்ததுக்கு அருமையா இருக்கு.
நம்ம
சாப்பிட முடியலங்க அப்படியே.
இன்னும் கொஞ்சம்
நாங்க ரெண்டு உடச்சு அங்கே வீணாக்கிட்டு வந்துட்டோம்.
எடுத்து அப்படியே சாப்பிடு. நேரம் விட்டு பாதி பாதி தின்னுட்டு மீதி போட்டுட்டு இதை எடுத்து பிச்சு கட்ட ஆரம்பிச்சிட்டோம்.
அதே போட்டுட்டோம்.
அங்கே தின்னீங்களா?
ம், நான் நினைச்சேன் ஜூஸ்.